தற்பொழுது ஒரு அண்மைச் செய்தி. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை இன்று ஒரே நாளில் சவரனுக்கு 880 ரூபாய் உயர்ந்து புதிய உச்சத்தை தொட்டிருக்கிறது. அண்மை செய்தியில் பார்த்து வருகிறோம். தங்கம் சவரனுக்கு 880 ரூபாய் உயர்ந்து 65,840 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரே நாளில் சவரனுக்கு 880 ரூபாய் உயர்ந்து தங்கத்தின் விலை உச்சத்தை தொட்டிருக்கிறது. அண்மை செய்தியில் பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் லாவண்யா இணைகிறார். வணக்கம் லாவண்யா, விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் மாலதி. சென்னையில் ஆபரண தங்கத்தினுடைய விலை கிராம் 8,230 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. சவரனுக்கு 65,840 ரூபாய் விற்பனை செய்யப்படுகிறது. நேற்றைய விலையை காட்டிலும் கிராம் 110 ரூபாய், சவரன் 880 ரூபாய் உயர்ந்துள்ளது. வெள்ளி ஒரு கிராம் 112 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. நேற்றைய விலையை காட்டிலும் வெள்ளி கிராமிற்கு 2 ரூபாய் உயர்ந்து உள்ளது. தொடர்ந்து தங்க நகைகளினுடைய விலை உயர்ந்து காணப்படுவது என்பது பொதுமக்களினுடைய மத்தியிலே மிகப்பெரிய ஒரு கவலையையும் சோகத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது என்று தான் கூற முடியும். ஏனென்று கேட்டால் கடந்த ஆண்டும் ஒரு வருடத்தில் பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஒரு சவரனுடைய விலை 10,000 ரூபாய் வரை உயர்ந்து காணப்பட்டது. அதாவது இயல்பை விட அந்த தங்கத்தினுடைய விலை 10,000 ரூபாய் உயர்ந்து காணப்பட்டதே பொதுமக்களால் தாங்க முடியாத ஒரு சூழலுக்கு இருந்தார்கள். இந்த நிலையிலே இந்த ஆண்டினுடைய தொடக்கத்திலிருந்தே தங்க நகைகளினுடைய விலை உயர்ந்து காணப்படுகிறது. அதிலும் குறிப்பாக ஒரு கிராமே 10,000 ரூபாயை எட்டக்கூடிய ஒரு சூழலில் தான் இருக்கிறது. அப்படி என்றால் ஒரு சவரன் 80,000 நெருங்கக்கூடிய ஒரு சூழலுக்குத்தான் தள்ளப்பட்டிருக்கிறது. தங்க நகைகளின் மீதான அதிக நுகர்வு, நாட்டம், தங்க நகைகளை அதிகமாக வாங்க வேண்டும் என்ற எண்ணம் தான் தங்க நகைகளினுடைய விலையை தீர்மானிப்பதாக தங்க நகை வியாபாரிகள் கருத்து தெரிவிக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக இந்தியா போன்ற நாடுகளில் அதிகமான மக்கள், அதுவும் பெரும்பான்மையான மக்கள் தங்க நகைகளை விரும்பி வாங்குகிறார்கள். அதற்கு ஏற்ற மாதிரி, அதாவது நாகரிகத்திற்கு ஏற்ற மாதிரி புதிய புதிய டிசைன்களிலும் தங்க நகைகள் விற்பனை என்பது அமோகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே இதன் மீதான அதிகமான நாட்டம் தான் தங்க நகைகளினுடைய விலை உயர்வுக்கு காரணம் என்று கூறப்படுகிறது. இருப்பினும் தங்களினுடைய பொருளாதாரத்திற்கு இவ்வளவு விலை உயர்வு என்பது ஒரு எட்டாத ஒரு கனியாகத்தான் இனி தங்க நகைகள் இருக்கும் என்ற ஒரு சூழலில் பொதுமக்களிடையே ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த தங்க நகைகளினுடைய விலை உயர்வு என்பது நிதர்சனமாக ஒரு கலை யதார்த்தமாக தெரிகிறது மாலதி.
ஆபரண தங்கத்தின் விலை உயர்வு தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி லாவண்யா.